எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ, ச்சே.
எங்க அம்மா வீட்டுக்கு என்ன பேக் பண்ணி அனுப்பிச்ச. ஆனா நான் என்ன பண்ணேன்? உன் பிளான் எல்லாம் பேக் பண்ணிட்டு மறுபடியும் இங்க வந்து லான்ச் ஆயிட்டேன். இதுதான் என்னோட திறமை.
வஞ்சம், திருட்டுத்தனம், கிரிமினல் தனம், ஆ? இதையெல்லாம் திறமைன்னு நீதான் மெச்சுக்கணும்.
ஓ, அப்படியா? அப்போ நீ ஜோசியரை பொய் சொல்ல வச்சு என்னை வீட்டை விட்டு துரத்துனது மட்டும் பொதுநல சேவையா? சொல்றேன். பாத்தியா இந்த அஞ்சலியோட டேலண்ட? எந்த ஜோசியரை வச்சு என்ன வெளியே அனுப்புனியோ அதே ஜோசியரை வச்சு நான் கெத்தா உள்ள வந்துட்டேன்.
கள்ளத்தனமா வீட்டுக்குள்ள வந்தது நீ பெருமையா நினைச்சிட்டு இருக்காத. நான் உன்னை ஒவ்வொரு முறையும் கார்னர் பண்றது உன்னை அழிக்கிறதுக்கு இல்ல, உன்னை திருத்துறதுக்கு. அது புரியாம நீ என்னை எதிரியாவே பாக்குற. இதோ பாரு, நான் மட்டும் உன்னை அழிக்கணும்னு நினைச்சேன்னு வையு, எப்பவோ அழிச்சிருப்பேன்.
அழிப்பியா? நீயா? என்ன? ஐயோ, எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பா வருதுடி.
என்னடி சிரிக்கிறியா? நீ கர்ப்பம் இல்லைன்றது வெளியே தெரிஞ்சா ஊரே சிரிக்கும். பரவாயில்லையா? என்ன அப்படி முழிக்கிற? உன் வயித்துல குழந்தை இல்லைன்றத எப்பவோ நான் நிரூபிச்சிருப்பேன். ஆனா நீ ஒவ்வொரு தடவையும் எப்படியோ எஸ்கேப் ஆயிடுற. இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஒரு நாள் உன் போலி கர்ப்ப வேஷம் கலையும். அப்போ நீ என்ன ஆக போறேன்னு மட்டும் பாரு. இது புரியாம நீ அத்தைய ஓவரா டார்ச்சர் பண்றல்ல? ஆ?